அடி பொங்க வரும் பெரியாயி பூச வரும் பூச வரும். அடி பொண்ணு திரு பேச்சியம்மா மேடையெல்லாம் பூச வரும் ஈஸ்வரிக்கு. அடியே உனக்கு பூச நல்லா ஈஸ்வரி அலங்காரம்மா அலங்காரம்மா உன் பொண்ணு திரு ஆயா மேடையெல்லாம் அலங்காரம்மா ஈஸ்வரிய உன் தவசு நல்ல ஈஸ்வரிய அலங்காரம்மா அலங்காரம்மா உன் தங்க திரு ஆயா மாளிகையா அலங்காரம்மா ஈஸ்வரியா.
ஆதியான பெரியாயே, ஆயா ஆதியான பெரியாயே, ஆயா பிறந்தது பொதிகமலை, போய் வளர்ந்தா சித்தலூரு, ஆயா தங்கினா தாயனூரு, தனிபிறந்தா மலையனூரு, ஆயா மலையனூர் ஏரிக்கிற மேல, ஆயா மலையனூர் ஏரிக்கிற மேல, ஆயா மல்லாந்த பார்வனையா, ஆயா சித்தலூர் ஆத்து மேல, ஆயா புத்துருவா எழுந்தவளா, ஆயா பேசு சடச்சி, ஆயா புணம் போற வீதியெல்லாம் முளம் போட்டு அளப்பவளாம், புணம் போற வீதியெல்லாம் முளம் போட்டு அளப்பவளாம். ஆயாளுக்கு யானையில வந்த பிணம் எல்லரிசி அச்சு வெள்ளம், ஆயாளுக்கு பானையில வந்த பிணம் பச்சரிசி அச்சு வெள்ளம். ஆயா பேசு பெரியாயி இன்னார வேலையில தாய விடுவானா, அயனி மங்கவல்லா ஆயாளுக்கு ஆமம்மா ஏமம்மா ஐயா அடிவயிறு ஆயாளுக்கு ஏக.